ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சின்னமலை அப்படிங்கிற பகுதிக்கு தான் வந்திருக்கோம். சின்னமலை பார்த்திங்கன்னா சைதாப்பேட்டையில் இருக்குது. இந்த சின்னமலை பகுதியில் தான் தோமையர் அவர்கள் வந்து 17-18 ஆண்டுகள் இந்தியாவில் இருந்தபோது, அதுவும் சென்னையில் இருந்தபோது, பாறைகளுக்கு அடியில் நீண்ட நாட்கள் பதுங்கியிருந்து கிறிஸ்துவத்தை பற்றி மக்களுக்கு எடுத்துரைத்துக்கிட்டு இருந்தார். இங்கே உள்ள மக்களால் அச்சுறுத்தப்பட்டதாலையும் நீண்ட நாள் வந்து உங்களுக்கு சென்ட் தாமஸ் மவுண்ட் அந்த மலை மேலே பகுதியில் வந்து வாழ முடியாது. ஏன்னா காற்று, புயல், மழை, வெயில் இந்த மாதிரி விஷயத்துக்காக அவருக்கு ஒரு கூடாரம் மாதிரி ஒரு விஷயம் தேவை. அதனால் பாறைகளுக்கு இடையில தான் அவர் வந்து ரொம்ப நாள் வாழ்ந்துட்டு இருந்தார். அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவர் கையாலே வந்து ஒரு சிலையை வந்து செதுக்கியிருக்காரு. அதுதான் வந்து சிலுவை. சிலுவையை வந்து அவர் கையாலேயே செதுக்கி அதை வந்து டெய்லி ப்ரேயர் பண்ணி இயேசு கிறிஸ்து சிலுவையை வணங்கிட்டு இருந்த காலகட்டத்தில், அப்புறம் அவர் மறைந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 1554 கிபி அந்த பகுதியிலேருந்து 1704 அந்த காலகட்டம் வரைக்கும் டிசம்பர் 18ஆம் தேதி பார்த்திங்கன்னா அவர் செதுக்கிய சிலுவையிலேருந்து ரத்தம் வடிந்ததாக வந்து பதிவுகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவர் வந்து தண்ணீர் நீராகிறதுக்காக ஒரு பாறையை பிளந்து அந்த பாறையிலேருந்து ஊற்று எடுத்து தண்ணீர் அருந்தி இந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த நீரூற்று, பாறையை பிளந்த நீரூற்றும் பார்த்திங்கன்னா அதே அவர் தங்கியிருந்த அந்த குகை பகுதிக்கு அருகாமையில் தான் இருக்குது. அந்த அவர் சிலுவை செதுக்கி வச்சிருந்தார், ரத்தம் கசிஞ்சதுன்னு சொல்கிறான்ல, அது பக்கத்தில் தான் இருக்குது. அந்த காணொலியும் உங்களுக்கு நான் வந்து இதில் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா அவர் கொல்லப்பட்டார். சென்ட் தாமஸ் மவுண்ட் தோமையார் மலையில் பார்த்தீங்கன்னா அவர் ப்ரேயர் பண்ணும்போது இங்கே உள்ள இந்துக்களாலையும் மற்ற அதான் வேற்று நாட்டவர் வந்து இங்கே வந்து கிறிஸ்துவத்தை பரப்புகிறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க ஏன் வந்து இது மாதிரி பண்ணுறாருங்கிறதுனால அவங்க கொல்லப்பட்ட கதையை நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட்டு அதோட காணொலியை பார்த்தோம். ரெண்டாவதாக அவர் தங்கியிருந்த பகுதி, அவரோட கால் தடங்கள்லாம் கூட இங்கே இருக்குது. அவர் கால் தடங்கள்லாம் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அவர் தங்கியிருந்த குகையை அவங்களுக்கு காணொலியாக கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் செதுக்கிய சிலுவையிலேருந்து ரத்த கசிந்த அந்த சிலுவையையுமே நான் உங்களுக்கு காணொலியாக கொடுத்துருக்கேன்.
அது இல்லாமல் அவரை படுக்க வச்சு அவர் இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்கங்கிறதெல்லாம் அங்கே வந்து ஒரு சிலை வடிவத்தில் எல்லாமே இருக்குது. அதை உங்களுக்கு காணொலியாக கொடுத்துருக்கேன். இப்போ அடுத்த வீடியோ நம்ம என்னத்தை பார்க்க போகிறோன்னா, அவர் இறந்ததுக்கப்புறம் அவரை புதைத்தாங்கல்ல அந்த கல்லறை, அந்த கல்லறை மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் பேராலயம் எழுப்பிட்டாங்க. அது பேர் தான் சாந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான பகுதி இந்த 3 பகுதியுமே. ஏன்னா வந்து 12 சீடர்களில் 3 பேரை மட்டும்தான் இறந்ததுக்கப்புறம் அவங்க கல்லறை மேலே கோயில் கட்டியிருக்காங்க, பேராலயம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிற தோமையாருக்காக கட்டின சாந்தோம் சர்ச்சு மெரினாவுக்கு பக்கத்தில் இருக்குது, கடற்கரையில் பட்டினம்பாக்கம் கரைக்கரைக்கும் மெரினாவுக்கு நடுவில் இருக்கிறது தான் சாந்தோம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா வேட்டிகன் சிட்டிலையும் ரோம்லையும் இன்னும் 2 பேருக்கு கோயில் எழுப்பியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா சரித்திர புகழ் தான். ஒரு கிறிஸ்டானிட்டி, ஒரு கிறிஸ்துவம் வந்து நம்பப்படுற விதத்தில் இங்கே வந்து தோமையார்னு ஒருத்தவர் இயேசு கிறிஸ்துவரோடு வாழ்ந்தவர், அவரோட பெருமைகளையும் அவர் நிகழ்த்திய அற்புதங்களையும் பற்றி மக்களுக்கு போற்றி அவரை பற்றி தெரிவிக்க வந்து இந்த மாதிரி இறந்து அதோட நிகழ்வு, அவருக்கான சான்றுக்கான அவர் வாழ்ந்த பகுதி எல்லாத்தையுமே உங்களுக்கு காணொலியாக கொடுத்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடை. இந்த பகுதி தான் அந்த தோமையார் தங்கியிருந்த குகை இருக்கிற பகுதி. சரியான ஹைட்டில் இருக்குது.
இந்த பகுதி தான் சின்ன மலைங்கிறது. இந்த பாருங்க, இந்த இது இருக்குல்ல, இந்த பாறையில் வந்து செயின்ட் தாமஸ் அவர்களோட பாதச்சுவடு இருக்குது. செயின்ட் தாமஸ் அவர்களோட பாதச்சுவடு. பாருங்க, முள் கிரீடம், இயேசுநாதர் அவர்களின் தலையில் வைக்கப்பட்ட முள் கிரீடம். பாருங்க இந்த பில்டிங். இங்கே தான் வந்து கிறிஸ்மஸ் டைம்லலாம் ப்ரேயர் நடக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு ப்ரேயர் நடக்கிற பகுதி. பாருங்கள், அன்னை வந்து இயேசுவை மடியில் போட்டு வச்சிருக்கிற full view church back side. இப்போ நம்ம சாந்தோம் பக்கத்தில் தான் இருக்கோம். அந்த சாந்தோம் சர்ச்சை பற்றி தோமையார் புதைக்கப்பட்ட இடத்துல பேராலயம் கட்டியிருக்க அந்த சர்ச்சை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதோட வெளிப்புற காணொளி தான் இது. அங்கே பாருங்கள், ரைட் சைடில் வெள்ளையாக இருக்கிறது தான் அந்த சர்ச்சு. இப்போ நம்ம அது உள்ளே தான் போக போகிறோம்.
பக்கத்துலேயே ஒரு சிக்னல் இருக்குது. அந்த சிக்னல் தாண்டி தான் போகணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்கு எப்படி வரணும்னா மெரினா பீச்சு வரலாம். மெரினா பீச்சிலேருந்து அடையார் போகிற வழியில் லெஃப்ட் சைடில் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து அடையார்லேருந்து வரீங்கன்னா அடையார்லேருந்து மெரினா பீச்சு போகிற வழியில் ரைட் சைடில் இருக்குது இந்த பேராலயம். இந்த பகுதி வந்து ரொம்ப விமர்சையான பகுதி தான் உங்களுக்கு. ஏன்னா அடையார்லேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு பட்டினப்பாக்கம் பீச் வரும். அந்த சிக்னலில் ரைட்டு உள்ளே போனீங்கன்னா அந்த பட்டினப்பாக்கம் பீச்சு, அது ஃபுல்லாக அந்த மீன் மார்க்கெட்டு அதெல்லாம் இருக்கும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு ரோடு வரும். அந்த ரோடு தான் மெரினா பீச்சுக்கு. அது உள் பக்கமாக பீச் வழியாக ஒரு ரோடு போட்டிருக்காங்க இப்போ, அதுக்கு முன்னாடி கிடையாது. ஆனால் பொதுவாக இந்த வழியை தான் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க. அது ஃபிஷர்மேன்ஸு ஏரியா. அதனால் அந்த கிறிஸ்மஸ் விழானால எல்லாம் அலங்கரித்து ஜோடி எல்லாமே விளக்குகள்லாம் வண்ண விளக்குகள்லாம் போட்டிருக்காங்க. இரவு நேரத்தில் ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். வாங்க சர்ச்சில் உள்ள எல்லா பகுதியையும் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சாந்தோம் சர்ச்சு. இந்த சர்ச்சுக்கு கீழே தான் புனித தோமையார் அவர்களோட திருவுருவத்தை உடலை வந்து அடக்கம் செஞ்சுருக்காங்க. இந்த அடக்கம் செஞ்ச கல்லறை மீது தான் இந்த சர்ச்சு வந்து எழுப்பப்பட்டிருக்கு. இந்த மாதிரி 12 சீடர்களில் 3 சீடர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சர்ச்சு கட்டியிருக்காங்க.
இன்றைய காணொளி நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த சாந்தோம் சர்ச்சோட இந்த பகுதி முடியுது. உங்களுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ கொடுத்ததா நினச்சி மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.